ஃபோட்டோ ஷூட்டில் பெண்களுக்கு புடவை கட்டி விடுறவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க? ஒரு நாளைக்கு பத்தாயிரரூபா. செய்கிறது என்ன? இடுப்பை சுற்றி புடவை கட்டி பின்னடிக்கிறது, மடிப்பெல்லாம் சரி பண்ணி பின்பக்கமாக போய் பின்னடிக்கிறது, அப்புறம் அந்த முந்தானியை சரிப்படுத்துது. முந்தானி தான் ஒரு சாரிக்கு, ஒரு புடவைக்கு அழகு. என்ன மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் வந்தாலும் புடவையின் அழகை பீட் பண்ணவே முடியாது. அதில் வேலைக்கும் போகலாம், அழகாக நடமாடவும் செய்யலாம், நடனமாடவும் செய்யலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பொண்ணுங்கெல்லாம் வாழ்க்கையில் முதல் வாட்டி அந்த அந்த சாரி கட்டினாங்கன்னா எவ்வளோ தலை கொஞ்சி எவ்வளோ வெட்கப்பட்டு he he ஹீன்னு சிரிச்சுன்னு இருப்பாங்க. அதான் புடவை. இந்த சிங் ஷார்ப்பாக வைக்கணும். Aperture five point six eight eleven எதுக்கெல்லாம் போகலாம். ஏன்னா எல்லாமே வந்து ஷார்ப்பாக வேணும். தேவைப்பட்டால் ஃப்ளாஷையும் பவுன்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்க படங்களில் இருக்கவங்க யாருன்னு தெரியுதா? அவங்க தான் மேடம் ஃபாத்திமா பாபு.